இதே இடத்துல ஜெயலலிதா ஆட்சியாக இருந்திருந்தால் அவர் விமான நிலையத்திலேயே கைது செய்யப்பட்டு பனையூர் வீட்டுக்கே அவர் போயிருக்க மாட்டாரு, நேரடியா புழல் சிறைக்கு தான் போயிருப்பாருன்னு பொதுமக்கள் பேசிக் கொள்கிறார்கள். அந்த நடவடிக்கை ஏன் ஸ்டாலின் எடுக்கவில்லை? ஒரு கலவரத்தை திட்டமிட வேண்டும் என்பதுதான் ஆதவர்ஜுனாவுடைய பிளான்.
டெல்லி போயிருக்காரு, வழக்கறிஞர்களோட போயிருக்காருன்னு தான் சொல்றாங்க.
அமித்ஷாவை பார்ப்பதற்கு சென்றுட்டாரு. சக மனிதனை மிதிச்சு கொன்னுட்டு குற்ற உணர்ச்சி இல்லாமல் வந்து கட்சியினுடைய தொண்டன்ல இருந்து தலைவன் வரைக்கும் எல்லாருமே ஒரே மாதிரி இருக்கிறான்னா இது எந்த மனநிலை? சங்கி மனநிலை இல்லையா? மசால் வடைக்கு ஆசைப்பட்ட எலி மாதிரி இவங்க மாட்டிக்கிட்டாங்க. அதிகாரத்திற்கு ஆசைப்பட்டு இவர்கள் இந்த உயிரிழப்பின் வழியாக, இந்த நீதி விசாரணையின் வழியாக தவெக ஒரு முட்டுச்சந்திலே நிற்கிறது. இந்த நெரிசலிலே விஜய் செத்து போயிருந்தா, இந்த நெரிசல்ல ஆதவர்ஜுனா செத்து போயிருந்தா, புஸ்ஸி ஆனந்த் செத்து போயிருந்தா உயிரின் மதிப்பு எல்லாம் ஒண்ணு தானே.
விஜயை கைது பண்ணா தமிழ்நாட்டினுடைய அரசியல் களமே வந்து ஸ்தம்பிச்சு போயிடும், கலவரங்கள் வெடி.
இந்த நாட்டிலே ஜெயலலிதாவை கைது செய்த போது வராத கலவரம், சங்கராச்சாரியாரை கைது செய்த போது வராத கலவரம், ஏன் கலைஞரை கைது செய்த போது வராத கலவரம்?
South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு ராஜகம்பீரன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இன்று இரவுக்குள்ளாக தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் கைது செய்யப்படுவார் அப்படின்ற செய்தி வெளியாகியிருக்கு. நிர்மல்குமாரும் அவரும் காவல்துறையினுடைய வளையத்துக்குள்ளதான் இருக்காரு. மூன்று தனிப்படைகள் அமைத்து தேடிக்கிட்டு இருக்காங்க. ஏற்காட்டில் புஸ்ஸி ஆனந்த் பதுங்கி இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கு. இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்க டைம் வரைக்கும் அவர் கைதாகல, எப்படியும் இரவுக்குள்ள கைதாயிருவாருன்னு சொல்றாங்க. இதுல திருமா அவர்கள் ஒரு முக்கிய ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்காரு. ஏன் நீங்க புஸ்ஸி ஆனந்த் மீது வழக்கு போட காவல்துறை, ஏன் நீங்க விஜய் மீது வழக்கு போடல? விஜய் தானே மூல காரணம், இப்ப விஜய் மேல விஜய் மீது ஏன் போடல? அப்படி என்றால் தமிழக அரசுக்கும் விஜய்க்கும் ஒரு அண்டர் கிரவுண்ட் டீலிங் இருக்கா அப்படின்ற கேள்வி எழுப்புறார். நீங்க எப்படி அதை பார்க்குறீங்க?
திமுகவிற்கும் பாஜகவிற்கும் ஒரு மறைமுக ஒப்பந்தம் இருக்கிறது என்று மேடைதோறும் விஜய் ஒரு குற்றச்சாட்டை சொன்னார். அதற்கு நேர் முரணாக விஜய்க்கும் திமுகவுக்கும் வந்து மறைமுகமான ஒப்பந்தம் இருக்கிறதா என்கிற கேள்வியை திருமாவளவன் கேட்கிறார். இப்ப எல்லாருமே யாரு யாருக்கு பி டீமுங்கிறது ஒரு பெரிய தமிழ்நாட்டில் வந்து இந்த கரகாட்டக்காரன் இந்த காரை இப்ப யார் வச்சிருக்காங்கிற மாதிரி ஒரு எப்பொழுதுமே ஒரு டைலாக் ஓடிக்கிட்டே இருக்கு. உண்மையிலேயே என்ன செய்யப்பட வேண்டும் அப்படின்னா, இந்த சம்பவத்திற்கு விஜய் கைது செய்யப்பட வேண்டும் என்பதுதான் பொதுமக்களின் விருப்பமாக இருக்கிறது. ஒரு நாற்பத்தி ஓரு உயிருக்கு, நாற்பத்தி ஓரு பேரினுடைய உயிரிழப்புக்கு காரணமாக இருக்கக்கூடிய விஜயை மிக பத்திரமாக அவர் வந்து, அதாவது அவர் விமான நிலையத்தில் இருந்து வருகை தருகிற போது பல மணி ஆறு மணி நேரம் லேட்டா வருவாராம், அஞ்சு மணி நேரம் லேட்டா வருவாராம், மக்கள் வெள்ளத்துல மிதப்பாராம். திருப்பி செல்லுகிற போது மட்டும் ஒரு ஒன்றரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துல டக்குன்னு விமான நிலையத்துக்கு போயிடுவாராம். அப்ப வரும்போது இருக்கிற செல்வாக்கு விஜய்க்கு திருப்பி போகும்போது இல்லாமல் போய்விடுமா? இப்ப என்ன அர்த்தம்னா, இந்த நெரிசல் செயற்கையாக ஏற்படுத்தப்பட்டது, இது இயற்கையாக ஏற்படுத்தப்பட்டது அல்ல.
நீலாங்கரை வீட்டில இருந்து வெடிகுண்டு மிரட்டல் வந்து விட்டது, மின்னஞ்சல் வந்து விட்டது என்பதற்காக அவர் பட்டினம்பாக்கம் வீட்டுக்கு போறாருங்கிறத செய்தியாவே போடுறான் நேரலையில. எல்லாத்தையுமே செய்தியாகிறான் வந்து தொலைக்காட்சி நிறுவனங்கள், சேட்டலைட் டிவி வந்து விஜயினுடைய ஒவ்வொரு அசைவுகளையுமே டிஆர்பி ரேட்டிங்காக செய்திகளா மாத்துறான். அவர் அவருடைய அலுவலகத்துக்கு போறதுக்கும் அவர் ஒரு வீட்டுல இருந்து இன்னொரு வீட்டுக்கு போறதும் இந்த நாட்டிலே வந்து தலைப்பு செய்தியாக மாற்றப்படுகிறது, பிளாஷ் நியூஸாக மாற்றப்படுகிறது. சரி, அப்ப நான் என்ன கேட்கிறேன், நீலாங்கரையில இருந்து பட்டினம்பாக்கம் போகிறார்ல விஜய், ஏன் அவரை பார்ப்பதற்கு கூட்டம் திரண்டு வரவில்லை? என்றால் திரண்டு வருவதற்கான கூட்டத்தை யாரும் ஏற்பாடு செய்யவில்லை. அப்ப எந்த விமானத்திலே வருகிறார், எத்தனை மணிக்கு வருகிறார், எந்த சாலை வழியாக வருகிறார், எந்த பக்கம் திரும்புகிறார், எல்லா ரோடு மேப்பும் நீங்கள் அறிவிக்கப்பட்டு தொலைக்காட்சியிலே நேரலையிலே ஒளிபரப்பப்பட்டு நீங்கள் எல்லா இடத்திலையும் வாட்ஸ்அப் மெசேஜ் போட்டு சோசியல் மீடியாவில் வந்து அவர் வருகை சம்பந்தமான தகவல்களை நீங்கள் திரட்டி மக்களை திரட்டுறீங்க. அப்ப இது இயற்கையாகவே இப்படி ஒரு நெரிசல் வந்து விட்டது, இயற்கையாகவே கூட்டம் வந்து விட்டது. இயற்கையா யாருக்குமே கூட்டம் வராது. சினிமா நடிகர்களை பார்ப்பதற்கான
அரசியல்ல எதுவுமே யதார்த்தம் கிடையாது.
அதுல என்ன சந்தேகம் உங்களுக்கு? நகைக்கடை திறப்பு விழாவுக்கு நயன்தாரா போன போது அறிவிக்கப்படாத கூட்டம், அதுவும் அறிவிக்கப்படாத கூட்டம் கிடையாது. ஏன்னா நயன்தாரா வருகிறார்னு அவன் பிளக்ஸ் போர்டு வச்சிருப்பான், போஸ்டர் ஒட்டியிருப்பான், அந்த அந்த நகைக்கடை விளம்பரத்திற்கு ஒரு பேனர் நிறைய வச்சிருப்பான். மக்களுக்கு எப்படி தெரியும் நயன்தாரா வராங்கன்னு?
அப்போ மக்களோட உயிரிழப்பும் யதார்த்தம் கிடையாது தானே?
அதுல என்ன சந்தேகம் உங்களுக்கு? கரூரிலே திமுகவின் முப்பெரும் மாநாடு நடந்தது, அதை விட பெரிய கூட்டத்தை நான் திரட்டி காட்டுகிறேன் பார் என்கிற ஒரு சபதத்தின் காரணமாகத்தான் இந்த இவ்வளவு உயிர்கள் சாகடிக்கப்பட்டிருக்கிறது. அந்த இடத்துல நான் எவ்வளவு பெரிய மாசம் நான் காட்டுறேன் என்பதற்காக அவருக்கு குறித்த நேரம் என்ன? கரூர்ல வந்து அவர் பன்னிரெண்டரை மணிக்கு பேச வேண்டும் என்பது அவருக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய நேரம். நாமக்கல்லிலே அவர் எட்டே முக்காலுக்கு பேசணும்னு அனுமதி வாங்கிட்டு, காவல்துறை அனுமதி வாங்கிட்டு எட்டு ஐம்பதுக்கு பிளைட் ஏறாரு. அவர் திட்டமிட்டே தாமதப்படுத்துகிறார்கள். இதோ வருகிறார் விஜய், அதோ வருகிறார், இதோ வந்து கொண்டிருக்கிறார், உங்கள் விஜய் வருகிறார் அப்படின்னு இவங்க மைக்கில் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. சும்மா வெறும் ஐயாயிரம் பேர் தான் நின்றுருக்கான் மத்தியானத்துல. காவல்துறை அனுமதி வழங்கப்பட்ட நேரத்திலே இவர் சரியான நேரத்துல வந்திருந்தார்னா ஐயாயிரம் பேர் தான் இருந்திருப்பான், பத்தாயிரம் பேருக்கு மேல் கூட மாட்டார்கள் என்று தான் எழுதி கொடுத்திருக்கான். அந்த அந்த பேருந்தினுடைய கூரையில ஏறிக்கொண்டு டாப்ல இருந்து பேசும்போது காவல்துறைக்கு நன்றின்னு விஜய் சொல்றாரு. அந்த காவல்துறை தான் குற்றச்சாட்டுக்குரியதுன்னு இப்ப சொல்றாங்க. ரெண்டும் ஒரே ஆள் தானான்னு எனக்கு ஒரு சந்தேகமா இருக்கு. சினிமா நடிகர்கள் வந்து டூயல் கேரக்டர், இரட்டை வேடத்துல நடிப்பார்கள் சொல்லுவாங்க. அரசு நிர்வாகம் தான் அதுக்கு காரணம் என்று இப்போ சொல்றாங்க. அரசுக்கு நன்றி தெரிவிக்கிறாங்க, காவல்துறைக்கு நன்றி தெரிவிக்கிறாங்க.
இன்னைக்கு இன்னைக்கு பலருமே வந்து நாற்பத்தி ஒரு பேர் பலியான அடுத்த நாட்கள்லாம் பேசுகிற ஆட்கள் ஒரு ஐந்து நாட்களுக்கு பிறகு ஒன்று சொல்றாங்க, விஜய்க்கு இன்னும் மக்கள் செல்வாக்கு குறையல, நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தும் இன்னும் மக்கள் செல்வாக்கு குறையாமல் விஜய் இருக்கிறார், திமுகவுக்கு எதிராகத்தான் மக்கள் இருக்கிறதுன்னு பேட்டி கொடுத்துட்டு இருக்காங்கல்ல
யார் பேட்டி கொடுக்குறாங்க?
பத்திரிகையாளர்கள் பல பேர்.
அவர்கள் யாரும் பத்திரிகையாளர்கள் கிடையாது. இங்க எல்லாருமே இப்ப என்ன ஆயிட்டான்னா கூலிப்படை மாதிரி ஆயிட்டான் எல்லாருமே. ஏ யா எந்த கருத்தை சொன்னாலும் அந்த கருத்துக்கு பின்புலமாக அவனுக்கு ஒரு உள்நோக்கம் இருக்கிறது. பொதுமக்கள் பேசுகிறார்கள்ங்கிறான். பொதுமக்களிடத்தில் போய் இன்ன கருத்தை நீ பேசு என்று அபிப்பிராயங்களை உருவாக்கக்கூடிய பல பேர் உருவாயிட்டான்ல. கூட என்ன இவ்வளவு நாற்பத்தோரு உயிரிழப்புக்கு வந்து மக்கள் மகிழ்ச்சி அடைகிறாங்களப்ப? அடுத்த அடுத்து இன்னும் பல நூறு பேரை கொலை செய்வதற்கு விஜய்க்கு வந்து மக்கள் அனுமதி வழங்குறாங்களா? அந்த கூட்டத்துக்கு வர்றதுக்கு தயாரா இருக்கிறாங்களா? கை குழந்தையோட வருவாங்களா? இனிமே நெரிசல்ல சாகிறதுக்கு வந்து தமிழ்நாட்டில் இன்னும் தயாரா இருக்கிறாங்களா? இது என்ன ஒரு அபத்தமான பேச்சு? ஒரு வேடிக்கை பார்க்க வந்த கூட்டத்தை நீ வந்து விபரீதமான முறையில உன் முகம் பார்க்க வந்த கூட்டத்தை வந்து மூச்சு திணறல் ஏற்பட்டு அவன் வந்து சாகுறான் அப்படின்னா அவர் கண்ணு முன்னாடி தான் சாகுறான். மயங்கி விழுந்தவன் குடிநீர் கிடைக்காம உணவு கிடைக்காம பல மணி நேரம் காத்திருந்து வெயில்ல வந்து வெயிலின் தாக்கத்துல வாடி ஹீட் ஸ்ட்ரோக் ஆகி பல பேர் பொத்து பொத்துன்னு அவர் கண்ணு முன்னாடி தான் விழுகிறான். தாவேக்காரர்கள் பேசி தான் ஆம்புலன்ஸ் வருகிறது. ஆம்புலன்ஸ் வந்ததுக்கு இப்ப என்ன காரணம் சொல்றான் தெரியுமா? ஆம்புலன்ஸ் குறுக்க வந்ததுனாலதான் நெரிசல் வந்துச்சுக்கிறான். ஆள் மயங்கி விழுந்ததுனாலதான் ஆம்புலன்ஸ் வந்துச்சுன்னா முதல்ல. இப்ப அதெல்லாம் கிடையாது, ஆம்புலன்ஸ் வந்ததுனாலதான் நெரிசல் வந்துச்சு. கொடி அசைந்ததும் காற்று வந்ததா, காற்று வந்ததும் கொடி அசைந்ததான்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி மாத்தி விடுறான் எல்லாத்தையும். அப்ப இந்த நெரிசலுக்கு இந்த உயிரிழப்புக்கு எந்த விதமான குற்ற உணர்ச்சியுமே இல்லாம விஜய் வந்து சிஎம் சார் நான் வீட்டில் தான் இருப்பேன், ஆபீஸ்ல தான் இருப்பேன், என் மேல வந்து நீங்க வந்து கைது நடவடிக்கை பழி வாங்குறதுனா கைது நடவடிக்கை எடுங்க அப்படின்னு ஒரு சவால் விடுறாரு. சினிமால வில்லன்ட்ட டைலாக் சொல்லுவாங்கல்ல, ஏய் எதுனாலும் என் குடும்பத்தை தூக்கிறாத, என் ஆளை யாரையும் தூக்காத, நான் வர்றேன் என்னைய அடிச்சு பாரு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, சினிமா டைலாக் அப்படியே. நான் என்ன சொல்றேன்னா, நம்மளும் சொல்றோம், சிஎம் சார் விஜய் இன்னும் வெளியே விட்டு வைக்காதீங்க, உடனே தூக்குங்க அப்படின்னு தான் பொதுமக்கள் சொல்லிட்டு இருக்கான். விஜய் தான் சொல்லிட்டு இருக்காரா? ஒரு உயிரிழப்புக்கு வந்து எந்த விதமான பொறுப்பும் இல்லாம ஒரு ஈ எறும்பை நசுக்கிறது மாதிரி பொதுமக்களை ரெண்டு ரெண்டு வயசு குழந்தை ஒன்றரை வயசு குழந்தையெல்லாம் நெரிசல்ல இறந்திருக்கிறது. இந்த பூமியை பார்ப்பதற்கு முன்பே இந்த பூமியில மிதிப்பட்டு செத்து இருக்கு பிஞ்சு குழந்தையெல்லாம். எந்த குற்ற உணர்ச்சியுமே இல்லாம தனி விமானத்துல தப்பி போனவன் தலைவனா, இன்னொரு தனி விமானத்துல பாதிக்கப்பட்டவர்களை தன்னுடைய எழுபத்தி ரெண்டு வயது கடந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் நள்ளிரவு தூக்கத்தை தொலைத்து கொண்டு பாதிக்கப்பட்டவர்களை பார்ப்பதற்கு ஓடோடி வந்தவர் கொலைப்பழி சுமத்துறான் அவர் மேல, நீங்க தான் காரணம்.
என்ன நீங்க தான் காரணம்னா எப்படி? இதை விட அதிகமான கூட்டம் இப்போ ஜல்லிக்கட்டு போராட்டம் நடந்துச்சு, பத்து லட்சம் பேர் திரண்டான் மெரினா பீச்சில். என்ன அசம்பாவிதம் நடந்தது?
அதே கேள்வி கேட்கிறாங்களே, இன்னைக்கு நிறைய இடங்கள்ல கூட்டங்கள் கூடுது, அங்கெல்லாம் உயிரிழப்புகள் நடக்கலையே, அப்ப இங்க மட்டும் நடந்திருக்கு அப்படின்னா ஏதோ சதி நடந்திருக்கு.
அதைத்தான் நான் மறுக்கிறேன். அவருடைய முதல் விக்கிரவாண்டி மாநாட்டிலேயே ஆறு உயிரிழப்பு ஏற்பட்டது. அங்கு குடிநீர் கொடுக்கப்படல. இதேதான் அங்கேயும், அங்கே தண்ணி குடிக்க தண்ணி வைக்கல. கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்குறவன் ஒரு தண்ணீர் பாட்டிலை கூட வழங்குவதற்கு தயாரா இல்ல. கொடை உள்ளம் கொண்டவராக எம்ஜிஆர் இருந்தார், கொடை உள்ளம் கொண்டவராக விஜயகாந்த் இருந்தார். பிறருக்கு உதவக்கூடியவர்களாக அவங்க எல்லாம் இருந்தாங்க.
இல்ல, லயோலாமணி போன்றவர்கள்லாம் அவங்க ட்விட்டர் பக்கத்துல நாங்க தண்ணீர் பாட்டில் கொடுத்துருக்கோம் இங்க பாருங்கன்னு சில வீடியோக்கள் போடுறாங்க.
கொடுத்தது லயோலாமணி தண்ணீர் பாட்டில் கொடுத்தது உண்மைதான். தாவேகாவுடைய அவங்க நிர்வாகிகளுக்கு எல்லாத்துக்கும் ஆதவ அர்ஜுனா புஷியானதுக்கெல்லாம் தண்ணீர் பாட்டில் கொடுத்தது உண்மைதானா? அதை மறுக்கல. பொதுமக்களுக்கு கொடுத்தீர்களா? அதை தான் நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம். பொதுமக்களுக்கு அவர்கள் வெயில்ல ஏன் வாட வைக்கிற? மற்ற கட்சிக்காரெல்லாம் கூட்டம் எத்தனை மணிக்கு போடுறான்? பகலிலே மாநாடு போடுறவன் மேற்கூரை பந்தல் போட்டு மக்களுக்கான எல்லா வசதிகளையும் செய்துதான் மாநாடு பகல்ல நடத்துறாங்க. மற்றவர்கள் பொதுக்கூட்டம் நடத்துறவங்க, பேரணி நடத்துறவங்க எல்லாரும் மாலை பொழுதுதான் இது செய்வாங்க. இது எப்படியே இது இது யாரோட மாடல் தெரியுமா? அப்படியே இது ஜெயலலிதாவோட மாடல். ஜெயலலிதா தான் ஹெலிகாப்டரை வந்து பகலில் தான் வந்து நாங்கள் வந்து தருவோம், வாடகைக்கு தருவோம் அப்படி சொல்லும் போது ஹெலிகாப்டரில் போயிட்டு திரும்பணுங்கிறதுக்காக பகலிலே வந்து மிகப்பெரிய அளவிலே தேர்தல் பிரச்சார கூட்டங்களை வந்து அவங்க தான் வந்து பகல் பிரச்சாரங்களை செய்தாங்க. கடந்த காலத்தில் அவங்களுடைய தேர்தல் பிரச்சாரத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஜெயலலிதாவை வந்து மகாமகம் குளத்திலே நீராடுகிற போது நெரிசலிலே வந்து அன்றைய காலகட்டத்திலே வந்து நாற்பத்தெட்டு பேருக்கு மேலே உயிரிழந்தார்கள் என்பது ஒரு கடந்த கால ஒரு துயர சம்பவம். அதற்கு பின்பு நெரிசலிலே உயிரிழப்பு ஏறத்தாழ ஜெயலலிதாவினுடைய வாரிசு எம்ஜிஆரை வந்து அவர் விஜய் சொல்லிக் கொண்டே இருக்கிறார். ஜெயலலிதாவிடம் இருக்கக்கூடிய சர்வாதிகார பண்பு இவருக்கு இருக்கிறது. எந்த விதமான அவங்க அவங்க கூட தங்களுடைய தவறை ஒரு கட்டத்திற்கு மேல மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். பிரபாகரனை தூக்கில் போட வேண்டும் என்று சொன்ன அதே ஜெயலலிதா பின்னாடியிலே வந்து ஈழ போராட்டத்திலே வந்து ஆதரவு நிலைப்பாட்டை வந்து எடுத்திருக்கிறாங்க. ஆடுகோழி வெட்டக்கூடாது போன்ற கருப்பு சட்டங்களை இயற்றிய அதே ஜெயலலிதா பின்னாளிலே வந்து அதையெல்லாம் வாபஸ் பெற்றிருக்கிறாங்க. அவர்கள் கூட பின்னாளிலே அரசியல் ஆதாயத்திற்காகவோ அல்லது தேர்தல் ஆதாயத்திற்காகவோ தன்னை மாற்றிக்கொண்ட வரலாறு இருக்கிறது. விஜய்கிட்ட எதுவுமே இல்லை, இந்த ரியாக்ஷனுமே இல்லை. நாற்பத்தி ஓரு உயிரிழப்பிற்கு எந்த வகையிலும் பொறுப்பேற்றுக் கொள்ளாமல், எந்த விதமான துக்கமும் இல்லாம, கூச்ச நாச்சமே இல்லாம அரசாங்கத்தின் மீது பழி போடுகிறார்.
இப்ப திருமாவர்கள் சொல்ற கருத்து இருக்குல்ல, விஜய் ஏன் கைது பண்ணல அப்படின்னு, எஃப்ஐஆர் வந்து புஸ்ஸி ஆனந்த் மேலே நிர்வாகிகள் மேல தான் இருக்கு. யார் கூட்டத்துக்கு அனுமதி கேட்டார்களோ அவர்கள் மீது தான் வழக்கு போட முடியுமே தவிர விஜய்க்கு இதுக்கு சம்மந்தம் இல்லையேன்றாங்க.
தனி விமானத்திலே ஓடோடி வந்து முதலமைச்சர் உதவி செய்த போது கூட, மருத்துவ பணியாளர்களுக்கு உடனடி உத்தரவு போட்ட போது கூட, காப்பாற்றுவதற்கு எல்லா முயற்சியும் எடுத்த போது கூட கொலை பழியை சாட்டுறாங்க.
இதே இடத்துல ஜெயலலிதா ஆட்சியாக இருந்திருந்தால் அவர் விமான நிலையத்திலேயே கைது செய்யப்பட்டு பனையூர் வீட்டுக்கே அவர் போயிருக்க மாட்டாரு, நேரடியா புழல் சிறைக்கு தான் போயிருப்பாருன்னு பொதுமக்கள் பேசிக் கொள்கிறார்கள். இப்ப அந்த நடவடிக்கை ஏன் ஸ்டாலின் எடுக்கவில்லை? தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் எதற்காக வந்து அவரை கைது செய்யவே இல்லை என்கிற ஒரு கோபம் பல பேருக்கு இருக்கிறது. அதைத்தான் வந்து திருமாவளவன் அவர்கள் வெளிப்படுத்துகிறார். அவர் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் ஏன் ஒரு மென்மையான போக்கை கையாள வேண்டும் அப்படின்னா, சட்டத்தின் வழியாகத்தான் அவர் விசாரிக்கப்பட வேண்டும். அதற்காகத்தான் நான் நீதிபதியின் பேரால ஒரு அதாவது அருணா ஜெகதீசனுடைய ஆணையத்தை நான் வந்து உத்தரவிட்டிருக்கிறேன். நீதிமன்றத்தினுடைய வழிகாட்டலினுடைய அடிப்படையிலே சட்டப்பூர்வமாக மட்டுமே விஜய் தண்டிக்கப்பட வேண்டுமே தவிர, தாவேகாவினுடைய தவறு செய்தவர்கள், நிர்வாக ரீதியாக தவறு செய்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டுமே தவிர, தனிப்பட்ட முறையில அவர்கள் யார் மீதும் நான் வந்து தனிப்பட்ட முறையில யார் மீதும் பழி வாங்குவதற்கு நான் தயாராக இல்லை. ஏன்னா அவர் என்ன பேசுறாருன்னா, உயிரிழந்தவர்கள் எல்லாருமே நம்மளுடைய தமிழ் உறவுகளேங்கிறார். நம்ம சொந்தக்காரங்க தான் எல்லாருமே, யாதும் ஊரே யாவரும் கேளீர் மாதிரி சொல்றாரு. நம்ம தமிழ் உறவுகள் தான் இறந்து போயிட்டான் அப்படி சொல்றாரு தவிர தவெக மாநாட்டுக்கு போனவங்க செத்து போயிட்டாங்கன்னு சொல்லல. அவர் ஒரு பண்பாட்டு அரசியலை வந்து அவர் வந்து மேற்கொள்கிறார். அந்த பண்பாட்டு அரசியல் தான் இவர்களுக்கு உற்சாகமாகி விட்டது. நம்ம மேல இன்னும் நடவடிக்கை பாயல. aadhavarjuna வந்து தனி விமானத்திலே ஏறி அமித்ஷாவை பார்க்க போயிட்டார்.
டெல்லி போயிருக்காரு, வழக்கறிஞர்களோட போயிருக்காருன்னு தான் சொல்றாங்க.
அமித்ஷாவை பார்ப்பதற்கு சென்றுட்டாரு. எடப்பாடி பழனிசாமி ஏதாவது பிரச்சனைனா விசாரணை வளையத்துக்குள்ள மாட்டிக்கொண்டால், வருமான வரித்துறை பிரச்சனையில மாட்டிக்கிட்டா, அமலாக்கத்துறையிட்ட மாட்டிக்கிட்டா உடனே போக வேண்டிய இடம் டெல்லிக்கு போறாரு. செங்கோட்டையன்னு டெல்லிக்கு போறாரு. ஓபிஎஸ் கடந்த காலங்களில் டெல்லிக்கு போனாரு. எல்லாருமே இப்ப டெல்லிக்கு தான் போறாங்க.
திருமாவே கேட்கிறாரு, இது ஆர் எஸ் எஸ் வழிகாட்டுதலின்படிதான் விஜய் செயல்படுகிறாரு, ஆர் எஸ் எஸ் சொல்லிதான் வீடியோவே போட்டிருக்காருன்னு சொல்றாரு. நம் பிரச்சார பொதுக்கூட்டங்கள்ல பாஜகவும் எதிர்த்து தானே விஜய் களமாடுகிறாரு.
இல்ல, அதுல மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கிறது. திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பதுல அவருக்கு இருக்கக்கூடிய வன்மத்திலே பாதி அளவு கூட, ஒரு கால்வாசி அளவு கூட பாஜகவை அவர் விமர்சிக்கல. பாஜக அனுப்பிய ஆள் என்று தன்னை கண்டுபிடித்து விடக் கூடாது என்பதற்காக பாஜகவை சேர்த்து எதிர்க்கிறேன் என்று சொல்லிக் கொடுக்கிறாரே தவிர, அவருடைய முழுமையான நோக்கம் என்னவாக இருக்கிறது? கொள்கை எதிரி வேற, அரசியல் எதிரி வேற என்று அவர் பேசுறார். கொள்கை எதிரியும் அரசியல் எதிரியும் வேறு வேற இருக்க வாய்ப்பே இல்லையே. கொள்கை ரீதியாக பாஜகவை எதிர்த்தால் பாஜகவினுடைய அரசியலையும் சேர்த்தானே எதிர்க்கணும். கொள்கை அளவுல தான் எதிர்க்கிறேன் அப்படின்னா, இப்ப நீங்க அரசாங்க திட்டங்கள் என்ன செய்வாங்கன்னா, வந்து நாங்கள் கொள்கை அளவில் இதை ஏற்றுக்கொள்கிறோம். உதாரணத்துக்கு இப்ப எய்ம்ஸ் மருத்துவமனை இருக்குன்னு வச்சுங்க. எய்ம்ஸ் மருத்துவமனை வர வேண்டும் என்பதை கொள்கை அளவில் ஏற்றுக்கொள்கிறோம்னா என்ன அர்த்தம்னா, வர்றதுக்கு பெர்மிஷன் கொடுத்துட்டோம், செயல்பட மாட்டோம். அதுக்குதான் அர்த்தம். அது கொள்கை அளவில் ஏற்றுக்கொள்வோம். ஒரு திட்டத்துக்கு நாங்கள் அனுமதி வழங்கிட்டோம், ஆனா அது செயல்படுத்துறதுக்கு இப்போதைக்கு எங்கிட்ட நிதி ஆதாரம் இல்லை, ஏதோ ஒரு நடைமுறை சார்ந்த ஒரு தடை இருக்கிறது என்பதற்கு கொள்கை அளவிலே ஏற்றுக்கொண்டு விட்டோம் சொல்வது அரசினுடைய நடவடிக்கையில ஏற்கனவே உள்ளது. இவர் என்ன சொல்றாருன்னா, கொள்கை எதிரி பாஜக என்றால் கொள்கை அளவிலே தான் பாஜக எதிரியை தவிர அரசியல் சண்டை போடுவதற்கு நான் பாஜகவோடு தயாராக இல்லை என்பது ஒரு அர்த்தம் இருக்காது. அதனால அவர் என்ன நினைக்கிறார்னா, இங்க இருக்கக்கூடிய எல்லா அணில்களையும்
இல்ல, அப்படி வரலாற்றில் நடக்காத ஒரு சம்பவம் நடக்கும் இல்லையா? கொள்கை தலைவர்களாக பெரியாரையும் அம்பேத்கரையும் ஏற்றுக்கொண்ட ஒரு தலைமை ஆர் எஸ் எஸ் சொல்படி கேட்டு பாஜகவோட கூட்டணிக்கு போனா அப்ப அந்த தொண்டர்கள் என்ன மனநிலையில் இருப்பாங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
ம் இல்லைங்க, பெரியார் என்கிற முகமூடியை அணியாமல், அண்ணா என்கிற முகமூடியை அணியாமல் தமிழ்நாட்டுக்குள்ளே ஆர் எஸ் எஸ் சார்ந்த ஆட்கள் கூட அரசியல் செய்ய முடியாது என்கிற நிலைமை இங்கே இருக்கிறது. கமலாலயத்துக்குள்ளேயே பார்ப்பன தலைமையை வந்து முதன்மைப்படுத்தி கொண்டு ஒரு அரசியல் செய்ய முடியல. அதுக்காக தான் தமிழிசை சவுந்தரராஜனை பிடிக்கிறாங்க, குமரி ஆனந்தா மகளா இருக்காங்க. அந்த முகத்தை காட்டுவதன் மூலமாக, பொன் ராதாகிருஷ்ணனை காட்டுறது மூலமாக, அண்ணாமலையை காட்டுறது மூலமாகத்தான் அரசியல் செய்ய முடியும். எச் ராஜா பாஜகவின் முகமாக இருந்தால் பிற்படுத்தப்பட்ட சாதிக்காரன் நம்ம கட்சிக்குள்ள வரமாட்டான், இடைநிலை சாதிக்காரர்கள் நம்ம ஏற்க மாட்டார்கள் என்பதனாலதான் ஒரு முக்குலத்தோர் சமூகத்தினுடைய வாக்கு வங்கியை வந்து தன் பக்கம் ஈர்க்க வேண்டும் என்கிற அரசியல் கணக்கின் அடிப்படையில தான் நயினார் நாகேந்திரன் வந்து உள்ள கட்சிக்குள்ள தலைவராக முடிகிறது. அப்ப அவங்களுடைய கோட்பாடு பார்ப்பன கோட்பாடு தான், சாதி மேலாதிக்கம் தான் அவர்களுடைய கோட்பாடு. ஆனால் அதற்கு பிராண்டா அவங்க யாரை காட்டுறாங்க?
ஆனா இந்த தெளிவு தவெக தொண்டர்கள் கிட்ட இருக்குமான்ற ஒரு பெரிய கேள்வி இருக்குல்ல.
தாவேகாக்காரர்களுக்கும் கொள்கைக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அவனுக்கு சக மனிதன்ட்ட எப்படி நடந்துக்கணுங்கிறதுக்கே பயிற்சி கிடையாது. அவன் மேலே மரத்து மேலே இருந்து திடீர்னு மேலே இருந்து கீழே குதிக்கிறான், இந்த பக்கம் சுவர் மேலே ஏறுறான், டிரான்ஸ்ஃபார்ம் மேலே ஏறுறான், மின்சார கம்பியை பிடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கான், இந்த பக்கம் கூரை மேலே இருந்து ஒருத்தன் திடீர்னு வந்து வர்றான், ஹாஸ்பிட்டல் சீட்டை உடச்சிக்கிட்டு மேலே வர்றான். ஒரு வெறி பிடித்த கூட்டம், ரசிக வெறியில உச்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு கூட்டம். அதுல மது போதையும் கலந்திருக்கிறது என்று திருமாவளவன் இன்றைக்கு சொல்லியிருக்கிறார். இரண்டு வெறியும் சேர்ந்து இருக்கிறது. சக மனிதனை மிதிச்சு கொன்னுட்டு குற்ற உணர்ச்சி இல்லாமல் வந்து கட்சியினுடைய தொண்டன்ல இருந்து தலைவன் வரைக்கும் எல்லாருமே ஒரே மாதிரி இருக்கிறான்னா இது எந்த மனநிலை? சங்கி மனநிலை இல்லையா? இஸ்லாமியருடைய மசூதியை இடிச்சுட்டு கலவரம் செஞ்சுட்டு அவர்களை வந்து சொந்த மண்ணிலே அகதிகள் ஆக்கி விட்டு எந்த குற்ற உணர்ச்சி இல்லாம ஒரு சங்கி சொல்லுவான்ல, பாரத் மாதா கி ஜெயன்னு சொல்லுவான்ல, அது மாதிரி தானே இவன் வந்து ஸ்டாண்ட் வித் விஜய்ங்கிறான். சங்கி மனநிலைக்கு இவன் ஆளாகிறான். அதைத்தான் திருமாவளவன் தெல்ல தெளிவா சொல்றாரு. அண்ணா ஹசாரேன்னு ஒரு ஆளை காமிச்சு ஊழலுக்கு எதிர்ப்பு காட்டுறோம்னு பேர்ல ஒரு அரவிந்த் கெஜ்ரிவால் அதை பயன்படுத்தி கொண்டு அரசியலுக்கு வந்தாலும் அதை காண்பித்து காங்கிரசினுடைய அதிகார அதிகார மையத்தை டெல்லியிலிருந்து அப்புறப்படுத்தினார்கள். இப்ப கெஜ்ரிவாலையும் அப்புறப்படுத்திட்டாங்க. அது மாதிரி விஜயை காட்டி கொண்டு உள்ளே பாஜக காலடி எடுத்து வைக்கிறது. அவருக்கு பின்னால் இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான இளைஞர்களுடைய சக்தியை சங்கிகளாக மாற்றுவதற்கான சந்தர்ப்பமாக இது பாஜக கையாள பார்க்கிறது.
மசால் வடைக்கு ஆசைப்பட்ட எலி மாதிரி இவங்க மாட்டிக்கிட்டாங்க. அதிகாரத்திற்கு ஆசைப்பட்டு இவர்கள் இந்த உயிரிழப்பின் வழியாக, இந்த நீதி விசாரணையின் வழியாக தவெக ஒரு முட்டுச்சந்திலே நிற்கிறது. இதை டீல் பண்றதுக்கு பாஜகவுக்கு இது ஒரு சரியான சந்தர்ப்பம்.
இல்ல தவெக தொண்டர்களை தன்மையப்படுத்திட முடியுமா ஆர்எஸ்எஸ்னாலையும் பாஜகனாலையும்?
அவனுக்கு கொள்கை கோட்பாடு இல்லைல்ல, அவன் எந்த கேள்வியும் கேட்க மாட்டான்ல. ஒரு அடியாள் மனநிலை தானே. ஒரு பொது இடத்துல வந்து டே அண்ணன் மேல கை வைக்கிறான்டா ஒரு பத்து பேர் வாங்கடா அப்படின்னு கூட்டு போற ஒரு பொதுநிலை இருக்கு, ஒரு அடியாள் மனநிலை இருக்குல்ல. அவனுக்கு வந்து கொள்கை கோட்பாடு சித்தாந்தம் கிடையாதுல்ல. நீங்க சித்தாந்த பயிற்சியிலிருந்து வர்றவன் மட்டும்தான் அந்த கோட்பாட்டுக்காக கடைசி வரைக்கும் நிற்பான். நீங்க திராவிடர் கழகத்துல இருந்து திராவிட அரசியலுக்கு வர்றவன் அப்படிங்கிறது வந்து கேட்டகரி வேற. நீங்க அரசியல் ஆதாயத்துக்காக பல பேர் வருவான்ல. உள்ளூர்ல வந்து சேர்மன் நம்ம வந்து பதவியை கைப்பற்றிடணும், லோக்கல் எம்எல்ஏ ஆயிரணும், அதிகாரம் கான்ட்ராக்ட் பிடிக்கணும்னு கட்சிக்கு வருவான்ல. அவனுக்கு பெரியார் அண்ணாலாம் படிச்சுட்டா வர்றேன். நான் கேட்கறேன், திமுகவும் சேர்த்து தான் கேட்கறேன்.
ஆனா அப்படிப்பட்ட ஆட்கள் எல்லா கட்சியிலும் இருக்காங்களே.
எல்லா கட்சியிலும் இருக்கான். ஆனாலும் திமுக மாதிரி கட்சியில ஆராசால இருந்து திருச்சி சிவால இருந்து கனிமொழியில இருந்து கொள்கை சித்தாந்தங்கள் புரிந்தவர்கள் என்று ஒரு அறிவு சார்ந்த அணி வந்து அதுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். ஒட்டு மொத்தமா எல்லாருக்குமே திராவிடம்னா என்னன்னு எனக்கு தெரியாதுன்னு சொல்லக்கூடிய எடப்பாடி பழனிசாமி மாதிரி ஒரு தத்தியான அரசியலுக்குள்ள அதிமுக போனது மாதிரி திமுக இன்னும் போகல, முழுமையாக நீர்த்து போகவில்லை. ஆனா எல்லாருமே கோட்பாட்டு அரசியலுக்குள்ளதான் இருக்காங்கன்னு சொல்றோம். இங்க எப்படின்னா விதை நீக்கப்பட்ட பழங்கள் மாதிரி, ஹைபிரிட் ஃப்ரூட்ஸ் மாதிரி எல்லாருமே அரசியல் நீக்கம் செய்யப்பட்டவன், கொள்கை நீக்கம் செய்யப்பட்டவன். அவனுக்கு எதுவுமே தெரியாது. அவனுக்கு தலைவர் வாழ்க, தலைவர் ஒழிக, ரெண்டு தான். தலைவர் யார வாழ்கன்னு சொல்ல சொல்றாரா வாழ்க, விஜய் வாழ்க, திமுக ஒழிக, அவ்வளவுதான் கோட்பாடு அவனுக்கு. அப்படித்தான் எம்ஜிஆரே உருவாக்குனாரு. அரசியல் சித்தாந்த ரீதியாக அதிமுகவை உருவாக்கப்படல, தனி மனித ரீதியாக இவர் தப்பானவர், இந்த தலைமையை ஏற்க முடியாது, கலைஞர் ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி, அதை வீழ்த்துவோம் அப்படி சொல்லித்தான் எம்ஜிஆர் கிளப்பி விட்டாரு. ஆனா எம்ஜிஆருக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய அதிர்ஷ்டம் என்னன்னா, கட்சியினுடைய கோட்பாடு தெரிந்தவன், கொள்கை தெரிந்தவன், கட்சி நிர்வாகம் நடத்த தெரிந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் அவரிடத்துல இருந்ததுனால சேஃப்டியா கொண்டு வந்து அந்த கதை சேர்த்துட்டான். எனக்கு கார் ஓட்ட தெரியாதுங்க, நீங்க ஓட்ட தெரியும்னா உங்க வண்டியில ஏறி நான் பயணம் பண்ணிடுவேன். எம்ஜிஆர் வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு ஒரு பாயிண்ட்ல இருந்து இன்னொரு பாயிண்ட்டுக்கு நகர்ந்துட்டார், அதிகார மையத்தை நோக்கி நகர்ந்துட்டாரு. இவங்க மாட்டிக்கிட்டாங்க. தற்கூரி கூட்டம், தான் தோன்றி கூட்டம், தருதலைகளின் கூட்டம், எந்த அரசியலும் தெரியாத ஒரு கூட்டம். நான் என்ன சொல்றேன், தாவேக்காவில் இருக்கக்கூடிய ரசிகர்கள் தொண்டர்களாக மாற்றப்படவில்லை, அரசியல் படுத்தப்படவில்லைன்னு பல பேர் சொல்றான். விஜய் அரசியல் படுத்தப்படவில்லை, அதை முதலுக்கு வா. விஜய்க்கே முதல்ல அரசியல் தெரியாது. கூட்டு போய் விகடன் பங்கன்ல நிக்க நிப்பாட்டுனா அம்பேத்கருக்கு பத்தி அன்னைக்கு ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குற நாலு ஏ ஃபோர் சீட்டு பேப்பர்ல இருக்கிறத சொல்லிட்டு வர்றாரு.
இன்னைக்கு விகடன் அட்டை படத்துல விஜயனுடைய போட்டோவே இல்லாம கரூர் சம்பவத்தை குறித்து
இல்ல நாற்பத்தி ஒரு பேரும் நெரிசலில் சாகவில்லை, அவர்களாம் சைனைடு குடி குடி சைனைடு தின்னு செத்துருக்கான். இது விகடன்ல இருந்து எனக்கு வந்த தகவல், தனிப்பட்ட முறையில் ஜூனியர் விகடன்ல இருந்து வந்த தகவல். நாற்பத்தோரு பேரும் தற்கொலை செய்து கொண்டான். அவர்கள் யாரும் வந்து நெரிசலில் உயிரிழப்பு ஏற்படுத்தல.
தமிழ்நாட்டுல எந்த போலிச்சாமியார் உருவாகணும்னாலும் விகடன்ல முதல்ல தொடர் எழுதுவேன் தெரியுமா உங்களுக்கு? அவங்க நிறுவனத்துல இருந்துதான் அவங்க ப்ரொமோட் பண்ணுவாங்க ஆளுகளை. புதிய தலைமுறைன்னு ஒரு தொலைக்காட்சி நேரில் போட்டானா இல்லையா? விஜய் கிளம்பி விட்டார், இதோ வந்து விட்டார், அது போய் விட்டார்னு போட்டானா இல்லையா? எல்லாருமே பேக்கேஜ் சிஸ்டத்துல வேலை செய்யறான். கேட்டா நான் வந்து நான் காந்தி கொள்கையில இருக்கேங்கிறான் ஒருத்தன். இங்க அவன் யாருன்னு ஊருக்கே தெரியும். காந்தி முகமூடியை அணிந்து கொண்டு கோட்சேவின் கொள்கை வழி நடக்கக்கூடிய ஒரு கூட்டம் எல்லா இடத்துலையும் வந்து ஒரு மாறுவேட போட்டி மாதிரி நடந்துகிட்டு இருக்காங்க.
விஜயை கைது பண்ணா தமிழ்நாட்டினுடைய அரசியல் களமே வந்து ஸ்தம்பிச்சு போயிடும், கலவரங்கள் வெடிக்கும்னு அவங்க தொண்டர்கள்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க.
இந்த நாட்டிலே ஜெயலலிதாவை கைது செய்த போது வராத கலவரம், சங்கராச்சாரியாரை கைது செய்த போது வராத கலவரம், ஏன் கலைஞரை கைது செய்த போது வராத கலவரம் விஜயை கைது செஞ்சா வந்துருமா? ஒன்றும் வராது. ஆனா அப்படி ஒரு கலவரத்தை உண்டாக்க வேண்டும் என்கிற திட்டம் தாவேக்காவில் இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனா போன்ற ஒரு இடத்துல இருக்கிறது. அவர் அதனாலதான் ஒரு ட்வீட் போடும்போது என்ன சொன்னாரு? நேபாளத்துல எப்படி கலவரம் வெடித்ததோ, இலங்கையில எப்படி ஒரு கலகம் வெடித்ததோ, அரசுக்கு எதிரான ஒரு கலகம் வெடிக்கிறத ஏதோ ஒரு புரட்சிக்கு தயார் பண்றது மாதிரி. நாற்பத்தோரு பேரை கொன்னுட்டாங்க, இவங்க கொலையாளிகள், இவங்க சமூக விரோதிகள், இவங்க மனிதாபிமானம் இல்லாதவங்க. இவங்க சொல்றாங்க ஸ்பாட்டை விட்டு ஓடி போயிட்டாங்க எல்லாருமே, ஒருத்தன் கூட இங்க வந்து பாதிக்கப்பட்ட இடத்துல ஒருத்தன் கூட கிடையாது. இவங்க சொல்றாங்க ஒரு அரசுக்கு எதிராக ஒரு கலகம் வெடிக்கும். அப்புறம் அரசு தீவிரமாக கண்காணித்து டெலிகிராம் உரையாடலை எல்லாம் கண்காணிக்கிற போது தான் தெரிய வருகிறது, இவங்க வந்து ஒருவேளை விஜய் கைது செய்யப்பட்டால் ஒரு பெரிய கலவரத்தை உருவாக்கி சட்ட ஒழுங்கை சீர்குலைய செஞ்சு அதுக்கு காரணம் திமுக தான், திமுக எங்களை பழிவாங்குகிறது என்று சொல்லுகிறதற்கு ஒரு ஒப்பாரி வைப்பதற்கு ஒரு கலவரத்தை தூண்ட வேண்டும், இதை திசை திருப்ப வேண்டும், கரூர் சம்பவத்தை மக்கள் மனதிலே இருந்து மறக்கடிப்பதற்கு ஒரு கலவரத்தை திட்டமிட வேண்டும் என்பதுதான் ஆதவ் அர்ஜுனாவுடைய பிளானு. அதை நோக்கி அவர்கள் காய் நகர்த்துறாங்க. அதனால தமிழக வெற்றி கழகம் என்பதை தீவிரமாக கண்காணிக்கப்பட வேண்டும். அது ஒரு சமூக விரோதிகளின் கூடாரத்தை போல அது மாறிக்கொண்டிருக்கிறது. இதை வந்து பாஜக கைப்பற்ற நினைக்கிறது. அணில்கள் எல்லாருமே சங்கிகளாக மாற்றப்படுவதற்கான ஒரு சந்தர்ப்பத்தில் காத்திருக்க. அதனாலதான் திருமாவளவன் சொல்றாரு, இது ரொம்ப ஆபத்தான ஒரு இடம், தமிழ்நாடு அரசு இதை பார்த்து வேடிக்கை பார்க்கக்கூடாது, விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
ஒரு நெருக்கடி கொடுக்குறாரு திரும்ப அவர்கள் அரசுக்கு வந்து விஜயை கைது பண்ணி ஆகணும்ன்ற ஒரு நெருக்கடியை இப்ப நக்கீரன் கோபால் கூட வீடியோ போட்டு நீங்க இவ்வளவு கரிசனம் காட்டக்கூடாது, ஒரு சாமானியனாக சொல்றேன், அவர் கைது பண்ணி ஆகணும்னு சொல்றாங்க. அப்போ நெருக்கடி கொடுக்குறாங்களா அரசுக்கு?
பொதுமக்களினுடைய உயிரிழப்புக்கு எவனெல்லாம் காரணமாக இருக்கிறானோ அந்த உயிரின் மதிப்பு வந்து எவன்லாம் உணரவே இல்லையோ அவை கைது செய்யப்படணும். இந்த நெரிசலிலே விஜய் செத்து போயிருந்தா, இந்த நெரிசல்ல ஆதவர்ஜுனா செத்து போயிருந்தா, புஸ்ஸி ஆனந்த் செத்து போயிருந்தா உயிரின் மதிப்பு எல்லாம் ஒண்ணு தானே. உனக்கு இருக்கிறது மட்டும்தான் உசுரா, பொதுமக்களுக்கு இருக்கிறது உசுறு கிடையாதா? உங்களை பத்திரமா காவல்துறை பாதுகாத்து நீங்க விமான நிலையம் வரைக்கும் போறதுக்கு காவல்துறை உங்களுக்கு பாதுகாப்பு வழங்கி விட்டது, உங்களுக்கு ஒய்பிரிவு பாதுகாப்பு இருக்கிறது. சாமானிய மக்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கிறது? அவனுக்கு குடிக்க தண்ணி கொடுக்காம மூச்சு திணற வச்சு நீங்க மிதிச்சு கொள்ளுவீங்க, உங்களை வந்து அரசாங்கம் வேடிக்கை பார்த்து கொண்டே இருக்க வேண்டுமா என்கிற கேள்வி அது நக்கீரன் கோபாலின் கேள்வி அல்ல, திருமாவளவனின் கேள்வி அல்ல, பொது ஜனங்களின் கேள்வி. மனசாட்சி உள்ளவர்கள், நீதியை விரும்பக்கூடியவர்கள் அத்தனை பேரும் கேட்கிறாங்க, விஜய் எப்போது கைது செய்யப்படுவார்?
நன்றி, நிறைய விஷயங்களை பகிர்ந்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.